வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல பார்க்க போறது அழகான Velthari type Kanchi cotton saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பாக்குற இந்த saree எல்லாமே வந்து Velthari type Kanchi cotton saree. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தான். இதுல எந்த மிக்ஸும் கிடையாது. குட்டி ஜரி பார்டர் வரும். ஜரி பார்டர் கேப் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லா டிசைன் வர மாதிரி பார்டர் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இதுல என்னென்ன saree இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree with blouse தான் வருது. அந்த பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ்ல இருக்கும். இந்த சாரில நிறைய கலர் இருக்கு, நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. ஒரு ட்ரெடிஷ்னலான saree, ரொம்பவே சூப்பரான saree. கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்ல ஒரு கோயிலுக்கோ போறீங்கன்னா தாராளமா இந்த saree கட்டிட்டு போகலாம். இதுல கொடுத்திருக்க அந்த கேப் பார்டர், ஜரி பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு saree லுக்கு அப்படியே கொடுக்கும். அதனால ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் போறோம் அப்படின்னா அங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும்னா பட்டு saree கட்டி இருக்கிறதுக்கு ரொம்ப கசகசன்னு இருக்கும், வெயிட்டா இருக்கும், ஃபீல் பண்ணுவாங்க. இது ஐயோ அன்ஈஸியா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரியை நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் பர்சனலி யூஸ் பண்ணாலும் சொல்றேன், இந்த saree ரொம்ப நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம கட்டிட்டு போனா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா நானும் கல்யாண வீட்டுக்குலாம் அதை கட்டிட்டு போயிருக்கேன், ரொம்பவே அழகா இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, இது என்ன saree எங்க வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கும் இந்த saree பிடிக்கும்னு நம்புறேன். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா எண்ணூத்தி முப்பது பிளஸ் ஷிப்பிங்ல வரும். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ கண்டிப்பா எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம், அதுக்காக தான். இதுல நிறைய கலர் இருக்கு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி டிஃபரெண்டா இருக்கும். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான saree, அந்த காலத்துல இருந்தே கட்டிட்டு இருக்க saree. நீங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதுல டபுள் ஷேட் Sarees வரும். இப்ப இந்த saree பாத்தீங்கன்னா டபுள் ஷேட்ல வருது. இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஏன்னா எப்பவும் நீங்க எந்த டைம்ல கட்டினாலும் இது ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டு கட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, இல்ல ஒரு ஆபீஸுக்கே ஆபீஸ் சாரியா கூட நீங்க இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஆபீஸுக்கு போறீங்கன்னா இதை நீட்டா அயன் பண்ணி ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு இதுக்கு ஸ்டார்ச் போட்டு வச்சுக்கலாம். இப்போ ரெகுலரா ரெகுலரா கட்டுறீங்க, நீங்க வீட்டுலதான் இருக்கீங்க, ஒன்னும் இல்ல பக்கத்துல எங்கேயோ வெளில போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கட்டு போறீங்கன்னாலும் லைட்டா ஸ்டார்ச் போட்டு கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீல லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க கட்டினீங்கன்னா saree செம அழகா இருக்கும். அது saree நீங்க கட்டாதாலும் அழகா, இல்ல சாரினால நீங்க அழகா தெரிவிங்களான்னு தெரியாது. ரெண்டு பேருமே சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க கொடுக்குற அந்த லைக் ஆப்ஷன் தான் என்னோட வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் காட்டும். அதனால வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போயிருங்க. உங்களுக்கு ரொம்ப thanks. சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இன்னும் என்னெல்லாம் சாரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அதுல ஜாயின் பண்ணிட்டு நீங்க நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வருது, என்ன மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்குது, என்னென்ன மெட்டீரியல், என்ன ரேட், இதெல்லாம் நீங்க அங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.